தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டம் அம்பாறையில் நடைபெற்றது.
ග්‍රාමීය දුප්පත්භාවය ග්‍රාමීය ජනතාවගේ විශාල ඛේදවාචකයක් බවට පත් වී තිබෙනවා.
கிராமிய வறுமை இன்று கிராமிய மக்கள் மத்தியில் பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. நாம் உங்களுக்கு உறுதி வழங்குகின்றோம், படிப்படியாக கிராமிய வறுமையை ஒழிப்பது தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பாகும். ஆட்சியாளர்களுக்கு மாத்திரமல்ல, மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கை அவசியம். அதற்காகவே இலங்கையின் முதல் தடவையாக இவ்வாறானதொரு அரசாங்கம் உருவாக்கப்பட உள்ளது. மக்களின் எதிர்காலம் தொடர்பில் ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட உள்ளது. இன்று வயல்களில் அறுவடை செய்த நெல்லை விற்றதன் பின்னர் அதனை கடன் அடைப்பதற்கே செலவிடுகின்றனர். உரம் பெற்றுக்கொண்ட கடைக்கு கடன் பட்டுள்ளனர். எரிபொருள் பெற்றுக்கொண்ட கடைக்கும் கடன் பட்டுள்ளனர். உண்பதற்காக பொருட்களை கொள்வனவு செய்த கடைக்கும் கடன் பட்டுள்ளனர். இதன் பின்னர் கையில் பணம் எஞ்சி இருக்காது. எனவே எமது நாட்டின் விவசாயிகளை இந்த கடன் சுமையிலிருந்து நாம் மீட்டெடுக்க வேண்டும். அத்துடன் விவசாயத்துறையை லாபம் ஈட்டும் துறையாக மாற்ற வேண்டும். எமது நாட்டில் உணவு உற்பத்தியை ஏற்படுத்த வேண்டும். ஒரு அங்குல காணியை கூட நாம் வெறுமையாக வைக்கக்கூடாது. மூன்று போகங்களிலும் வேளாண்மை செய்வதற்கு தயாராகுங்கள். நாம் குளங்களை புனரமைத்து தருகிறோம். அது மாத்திரமல்ல, அம்பாறையில் வாழும் விவசாய குடும்பங்கள் மற்றும் பிள்ளைகளுக்கு புதிதாக விவசாயம் செய்வதற்கு நிலத்தை பகிர்ந்தளிக்க முடியும். நாட்டரிசிக்கு ஒரு விலை, வெள்ளை அரிசிக்கு மற்றும் ஒரு விலை. அவர் என்ன கூறுகிறார் என எனக்கு தெரியவில்லை. அந்த இரண்டு அரிசியும் ஒரே விளைநிலத்திலேயே உற்பத்தி செய்யப்படும். ரணில் விக்ரமசிங்க யாப்பகுவுக்கு சென்று என்ன கூறினார்? அடிக்கட்டு பசலையை உடனடியாக வழங்குவதற்கு தீர்மானம் எடுத்துள்ளதாக கூறுகிறார். அடிக்கட்டு பசலையை எப்போது பயன்படுத்துவர்? அதனை வழங்குவதற்கு உடனடியாக தீர்மானம் எடுத்துள்ளதாக அவர் கூறுகிறார். ஆனால் தற்போது அறுவடை நிறைவடைந்து விட்டது. அடிக்கட்டு பசலை ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்திலேயே தேவைப்படும். அந்த சந்தர்ப்பத்தில் ரணில் வீட்டில் இருப்பார். இந்த பகுதியில் காட்டு யானை பிரச்சனை பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. காட்டு யானை பிரச்சனைக்கு எம்மை விட சஜித் பிரேமதாசவிடம் சிறந்த பதில் இருக்கிறது. என்ன அந்த பதில்? யானை மந்திரம் ஒன்று இருக்கிறது. தன்னிடம் யானை மந்திரம் ஒன்று இருப்பதாக அண்மையில் சஜித் கூறியிருந்தார். மந்திரத்தை ஓதினால் யானை அவ்விடத்திலேயே இருக்குமாம். தேவை என்றால் நாளை கலாவாவியில் நிரூபித்து காட்டுவதாகவும் கூறுகிறார். யானையிடம் அனுப்பி பார்த்திருக்கலாம். அவ்வாறு அல்ல, எம்மிடம் விஞ்ஞானபூர்வமான திட்டம் இருக்க வேண்டும். யானை மனித மோதலை தீர்ப்பதற்கு எமது அரசாங்கம் நிலையான தீர்வு ஒன்றை வழங்கும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை சீர் செய்வோம். எனவே எதிர்வரும் இந்த தேர்தல் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான தேர்தலாகும்.
එළඹෙන ඡන්ද කියලා කියන්නේ අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට හදන ඡන්දේ.
இன மத மொழி பேதமின்றி பிரதேச வேறுபாடு இன்றி அனைத்து மக்களும் ஒரு குடையின் கீழ் அழைத்து செல்லக்கூடிய ஒரே தலைமைத்துவம் தேசிய மக்கள் சக்திக்கே உள்ளது. நாங்கள் இத்தனை வருட காலமும் எமது தலைமைத்துவத்தின் கீழ், சிறுபான்மை தலைமைத்துவத்தின் கீழ் வாக்குகளை ஆடி வழங்கினோம். ஆனால் எமது லைன் காமரங்களிலிருந்தும் எமது எமது வாழ்க்கை ஒரு நகலேனும் முன்னேறவில்லை. காரணம் எமது முட்டாள்தனமான முடிவுகள், முட்டாள்தனமான தலைவர்களின் வழிநடத்தல்களே. உங்கள் பிள்ளைகளுக்காக விழித்திடுங்கள். நாளைய சமூகம் நல்ல ஒரு சமூகமாக மாற்றுவதற்கும் நல்ல ஒரு இலங்கை நாட்டை கொண்டு செல்வதற்கும் நீங்கள் ஒன்று திரட்ட வேண்டும்.